Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான ஒரு டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் நல்ல கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுன்னு ஒரு டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னா இந்த ஸ்நாக்ஸ் ஒன்று போதுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாலும் டக்குன்னு ஒரு டீ கூட இந்த வீட்டில் பொரி இருந்தால் போதுங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூட ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், அதை எப்படி செய்கிறதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அந்த கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ இதில் எண்ணெய் காய்ஞ்சதும் இப்போ நான் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதில் நம்ம பொட்டுக்கடலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு பார்த்திங்களா, எடுத்துக்கலாம். இதில் நம்ம அவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இப்போ இதில் நான் பூண்டு 2 பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டை எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா பூண்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இதில் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த பூண்டு நமக்கு ஃப்ளேவர் வரணுங்க, அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ அதில் நான் பொரியும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பொரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா சிம்மிலே போட்டுட்டு நம்ம பொரியை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணுங்க. நல்லா ஒரு டீ கூட வச்சு குட்டீஸ்களுக்கு ஒரு சாயந்தரம் நேரம் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு மிச்சர் ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு பொரியை வறுத்து இந்த மாதிரி நமக்கு நசுங்கணுங்க. கொஞ்சம் கூட ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உடையணும் நமக்கு பார்த்திங்களா. நல்லா கையில் நமக்கு நசுக்கும்போது மொறு மொறு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பொரியை நம்ம ஃப்ரை பண்ணிக்கணுங்க. கெஸ்ட்டு வந்தாலும் கூட இந்த மாதிரி கூட நம்ம டக்குன்னு ஒரு பொரி ஸ்நாக்ஸ் செஞ்சு ஒரு டீ கூட வச்சு கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்குங்க.
ஒரு 10 நிமிஷம் வேலை தான் பார்த்தீங்களா. இந்த மாதிரி உடையணுங்க, கிறிஸ்பாக மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அவளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வேர்க்கடலையும் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு நமக்கு ஒரு பொடி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் நான் காரத்துக்கு மிளகாத்தூள், இல்லை ஜீரகத்தூள், உப்பு, இதில் இப்போ கொஞ்சமாக லைட்டாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் செஞ்சால் போதுங்க. இப்போ இதை நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் விருப்பத்தக்க நீங்கள் போட்டுக்கலாம். குட்டிசுகளுக்கெல்லாம் கம்மியாக நம்ம கொடுத்தா போதுங்க. இப்போ இதை நம்ம கலந்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அருமையாக நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒன்றுமே இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு டீ கூட குட்டிசுகளுக்கு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கம்மியாக கூட நம்ம போட்டு கொடுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.